இந்தியாவில் நகர்ப்புற போக்குவரத்தை மாற்றி அமைக்கும் திருப்பு முனையாக நீருக்கடியில் இயங்கும் முதல் மெட்ரோ ரயிலை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த மெட்ரோ ரயில் பாதை howrah மைதான் எஸ்பிளனேட் வழித்தடங்களில் 5.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஹூக்ளி நதியில் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் kolkatta நகரத்தில் இரண்டு பரபரப்பான பகுதிகளை விரைவாக சென்றடைய முடியும்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் thalapathy vijay gummidipoondi யில் வீடில்லாமல் ஏழ்மை நிலையில் இருந்த மக்களுக்கு ஓட்டு வீடு கட்டி கொடுக்க முடிவு செய்து அந்த வகையில் 7 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டன. அவ்வீடுகளை bussy anand திறப்பு விழா செய்தார்.
நடிகை nayanthara vignesh shivan உடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்துவிட்டதால் தான் இன்ஸ்டா கணக்கில் vignesh shivan ஐ அன்ஃபாலோ செய்துவிட்டார் என்ற செய்தியை மறுத்துள்ள nayanthara தற்பொழுது I am lost என்று instagram இல் பதிவிட்ட செய்தி பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தி வருகிறது என்று சினிமா நாரதர் செய்தி சொல்லுகிறார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் பெற்ற பண விவரங்களை மார்ச் 6ஆம் தேதிக்குள் வெளியிட SBI வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தகவலை தெரிவிக்க SBI 4 மாதம் அவகாசம் கோரியிருந்தது. இந்நிலையில் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் உச்சநீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழ்நாடு வெற்றி கழகம் ஆன்லைன் செயலி மூலம் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதில் உறுதியாக உள்ளார். புதிய உறுப்பினர் சேர்க்கையின் பொழுது மாவட்ட பொறுப்பாளர்கள் குழுவிலோ சட்டமன்ற பொறுப்பாளர் குழுவிலோ குறைந்தது ஒரு பெண் நிர்வாகியை கட்டாயம் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார் நடிகர் vijay.
அடுத்த 25 ஆண்டு கால திட்டத்துடன் தேர்தலை எதிர்கொள்வோம் அமித்ஷா. வன்கொடுமைக்கு ஆளான புதுச்சேரி சிறுமி உடலுக்கு புத்தக பை பொம்மையுடன் இன்று இறுதி சடங்கு. T20 உலகக்கோப்பை தொடரில் அனைத்து மேட்சையும் இலவசமாக பார்க்கலாம் டிஸ்னி ஹாட்ஸ்டார் அறிவிப்பு. ஜப்பான் நாட்டில் இருந்து 6 புல்லட் ரயில்களை வாங்க indian அரசு திட்டமிட்டுள்ளது. ரயில்வே பாலங்கள் கட்டும் பணியும் வேகமெடுத்துள்ளது. anand Ambani Radhika Merchant திருமணத்திற்கு முந்தைய விழாவில் பங்கேற்ற பிரபலங்கள் பலரும் விலை உயர்ந்த பல்வேறு பரிசு பொருட்களை வழங்கி திணறடித்துள்ளனர்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உடல் நலத்தில் அதிக கவனம் கொள்ள வேண்டும். ரிஷபம், எதிர்காலத்தை பற்றிய கவலை கொள்ளாமல் நிகழ்காலத்தை அனுபவிப்பீர். மிதுனம், எந்த ஒரு நிலையிலும் மனதை தளர விடாதீர்கள். கடகம், உங்கள் மன உறுதிதான் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி தரும். சிம்மம், பதட்டமான மனநிலையில் எடுக்கும் எந்த முடிவும் சரியாக இருக்காது. கன்னி, கவனக்குறைவால் பண நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு. துலாம், உணவு எடுத்துக்கொள்வதில் கவனம் அவசியம். விருச்சிகம், உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது. தனுஷு, திட்டமிடாமல் செய்யும் காரியங்கள் வெற்றி பெறாது. மகரம், வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான விவரங்களை பகிர்ந்து கொள்வீர். கும்பம், போட்டி பந்தயங்கள், ஷேர் மார்க்கெட்டில் பண இழப்பு ஏற்படலாம். மீனம், உங்கள் பணிகளை சரிவர செய்வதால் உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும்.